வணக்கம். பியூபிஎஸ் பயிலும் கணக்கு பொது காரணி கண்டறிதல் செயல்பாடு.
இப்போ ஏதோ ரெண்டு நம்பருக்கு பொது காரணி கண்டறிய போகிறோம். இங்கே கீழே நிறைய எண்கள் வச்சுருக்கோம் இல்லையா? இதுலேருந்து ஏதாவது ஒரு எண் ரெண்டு பேரும் எடுங்க. நீங்கள் எடுத்த நம்பரை காட்டுங்க.
பதினைந்து.
பதினைந்து பதினெட்டு நீங்கள் எழுதுங்க. பதினைந்தின் காரணி, பதினெட்டின் காரணி. இப்போ கீழே கல் வச்சுருக்கோம் இல்லையா? இல்லை பதினஞ்சு கல் எடுங்க, நீங்கள் பதினெட்டு கல் எடுங்க. க அட்டையை கீழே வச்சுட்டு. இப்போ இந்த எண்களுக்கு காரணி கண்டறிகிறோம் இல்லையா? அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும் எப்படின்ட்டு. அந்த மாதிரி இதை வாய்ப்பாடு மூலயமா செய்யலாம். இதை நம்ம செயல்பாடு மூலமாக எப்படி செய்கிறோன்னா, எப்பயுமே வாய்ப்பாடு நம்ம எங்கேருந்து தொடங்குவோம்? ஒன்றுலேருந்து தொடங்குவோம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு கல் வைப்பாங்க. அப்போ ஒன்றுன்னு வைக்கும்போது ஒன்றுன்னு நம்ம எழுதிக்கணும். ஒன்று எத்தனை வட்டத்தில் வச்சுருக்காங்களோ அந்த வட்டத்தையும் எண்ணி எழுதணும். இப்போ ஒன்று ஒன்றா வச்சுட்டு வாங்க பார்ப்போம், எத்தனை வட்டம் வருதுன்னு எண்ணிக்கிட்டே வாங்க மனசுக்குள்ளே. யார் சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அவங்க சொல்லலாம்.
பதினஞ்சு.
Very good. எத்தனை வந்திருக்கு?
பதினைந்து.
பதினைந்து. அப்போ ஒன்று கம்மா பதினஞ்சு போடுப்பா. உனக்கு ஒன்று கம்மா பதினெட்டு.
பதினெட்டு.
இப்போ எல்லாத்தையும் கல்லெல்லாம் எடுத்துகிட்டே வாங்க. இப்போ ஒன்று ஒன்றா வைக்கும்போது இந்த பதினைந்தில் ஒன்று கம்மா பதினைந்து ஒவ்வொரு கல்லாக வைக்கும்போது பதினஞ்சு வட்டம் வந்துட்டு, ஒரு ஒரு கல்லாக இங்கே வைக்கும்போது பதினெட்டு வட்டம். இப்போ ரெண்டு ரெண்டாக வைங்க, அதே பதினஞ்சு கல் தான். ரெண்டு ரெண்டாக வைங்க. வச்சாச்சா? இப்போ உங்கள் கையில் பேலன்ஸ் இருக்கா? மீதி ஏதாவது கையில் காய் இருக்கா பாருங்க. இல்லை. இப்போ ரெண்டு ரெண்டாக வைக்கும்போது எத்தனை வட்டம் வச்சுருக்கீங்க? பதினெட்டில் உள்ளவங்க
ஒன்பது.
ஒன்பது. அப்போ ரெண்டு கம்மா ஒன்பது. நீங்கள் பதினஞ்சில் உள்ள நீங்கள் எத்தனை வட்டம் வச்சுருக்கீங்க? எல்லா காயும் மீ முடிஞ்சிருச்சா? கையில் மீதி இருக்கா? கையில் மீதி ஒரு காய் இருக்குது. அப்போ நமக்கு எத்தனை வட்டம் ஃபில்லாக இருக்கு? ஏழு வட்டம் ஃபில்லாக இருக்குது. ஒரு காய் மீதி இருக்கு இல்லையா? இப்போ மீதி வரும்பொழுது அதை நம்ம சேர்க்கக்கூடாது. அப்போ ரெண்டால் வகுக்கும்போது அந்த பதினைந்துங்கிற எண்ணு மீதி வரும். அப்போ ரெண்டுங்கிறது அந்த பதினைந்துக்கு காரணியாக இருக்க வாய்ப்பு இல்லை. சரியா? அப்போ இந்த காய் எல்லாத்தையும் அடுக்கி இப்போ மூணு மூணாக வைங்க பார்ப்போம். மூணு மூணாக வைங்க.
ஐந்து. Very good. இப்போ மூணு மூணாக வச்சுருக்கும்போது உங்களுக்கு இப்போ எத்தனை பாக்ஸ் வந்திருக்கு?
அஞ்சு.
ஆ, மூணு கமா அஞ்சு போடுப்பா. மூணு கமா அஞ்சு. இப்போ நீங்கள் மூணு மூணாக வச்சுட்டிங்களா? கையில் மீதி இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க.
இல்லை. எத்தனை பாக்ஸ் வந்திருக்கு?
ஆறு.
ஆறு பாக்ஸ். அப்போ மூணு கமா ஆறு நீ போடுறா. இப்போ நாலு நாளாக வச்சு பாருங்க. ஒரு பாக்ஸில் நாலு இருக்கணும். காய் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்த்துக்க, நாலு தான் இருக்கணும். மீதி இருக்கா? மீதி எத்தனை இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு. அப்போ நாலு வருமா இதனுடைய காரணியா? வர வாய்ப்பு இல்லை.
வராதுங்க.
அப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு மீதி இருக்கா? மீதி இருக்குது. அப்போ நாலு பதினஞ்சுக்கு காரணியாக வர வாய்ப்பு இல்லை, எடுத்துடலாம். இப்போ அஞ்சு அஞ்சாக வைக்கலாம். அஞ்சு வச்சாச்சா? இப்போ மூணு மூ அஞ்சு காயாக வைக்கும்போது இப்போ எத்தனை வட்டம் வந்திருக்கு? மூணு. அப்போ அங்கே போர்டு ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம்? மூணு மூணு காயாக வைக்கும்போது அஞ்சு வட்டம் வந்துச்சு. அப்போ அஞ்சு காய் வைக்கும்போது மூணு வந்துட்டு வந்த எண்ணெய் திரும்பி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அதுக்கு காரணி கிடையாது, அதோட நிறுத்திடலாம். ஓகேவா? இப்போ இவங்க அஞ்சு அஞ்சாக வைக்கும்போது இந்த கையில் பேலன்ஸ் எத்தனை இருக்குது? மூணு இருக்குது.
மூன்று.
அப்போ அஞ்சு வர வாய்ப்பு இல்லை. அடுத்து ஆறு ஆறாக வச்சு பாருங்கள். ஓகே, இப்போ ஆறு ஆறாக வைக்கும்போது எத்தனை பாக்ஸ் வந்திருக்கு நமக்கு?
மூணு.
மூணு. ஆல்ரெடி அங்கே மூணு மூணாக வைக்கும்போது நமக்கு எத்தனை பாக்ஸ் வந்துருந்துச்சு? ஆறு. இப்போ ஆறு ஆறாக வைக்கும்போது மூணு பாக்ஸ் வந்த எண்ணே திரும்பி ரிவர்ஸில் வந்துட்டு இதுக்கு மேலே இதுக்கு காரணி வர வாய்ப்பு இல்லை. இது நம்ம டைரெக்டாக வாய்ப்பாடு தெரிஞ்சிச்சுன்னா பதினஞ்சு பதினெட்டும் எந்த வாய்ப்பாட்டில் வருதோ அதை மட்டும் நம்ம எழுதுனா போதும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டுத்துலேயும் பதினைந்தின் காரணி இங்கே எழுதியிருக்கோமா, அதேமாதிரி பதினெட்டின் காரணியும் எழுதியிருக்கோம். இப்போ இந்த பதினஞ்சுக்கும் பதினெட்டுக்கும் பொதுவான காரணி எது இருக்க முடியும்?
மூன்று.
மூன்று. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு பொதுவான காரணி என்ன? என்ன இந்த ரெண்டு நம்பருக்கு பொதுவான காரணி என்ன?
மூன்று.
மூன்று.
பொது காரணி கண்டறிதல். இப்போ நம்ம என்ன படிக்கிறோம்?
பொது காரணி கண்டறிதல்.
பொது காரணி கண்டறிதல் படிக்கிறோம் இல்லையா? அப்போ பதினைஞ்சு கமா பதினெட்டின் பொது காரணி, பதினஞ்சு மற்றும் பதினெட்டின் பொது காரணி. எல்லா எண்ணுக்குமே ஒன்றுங்கிறது பொது காரணியாக அமையும். எல்லா எண்ணுக்கும் எது அமையும்?
ஒன்று.
ஒன்றுங்கிறது காரணியாக அமையும். அப்போ அது ஒன்றை விட்டுட்டு ரெண்டுத்துலேயும் பொதுவாக உள்ள எண் எது?
மூன்று.
இப்போ இதுலேயும் ரெண்டுத்துலேயும் என்ன இருக்கு?
மூன்று.
மூன்று. அதனால் பதினைந்து கமா பதினெட்டின் பொது காரணி மூன்று.
மூன்று.
சரியா? இதுதான் மீ பெரும் பொது வகுத்தின்னு ஆறாவது போகும்போது படிப்பீங்க. புரியுதா? மீ தேவா மீ பெரும் பொது வகுத்தி. அப்போ இந்த பதினஞ்சையும் பதினெட்டையும் எந்த எண் வகுக்கும் அப்படின்னு பார்த்தா மூணு வகுக்கும். இது அஞ்சு நட வகுக்கும், இங்கே ஆறு நட வகுக்கும். சரியா? மூவஞ்சு பதினஞ்சு, மூவாறு பதினெட்டு.
பதினஞ்சு. பதினெட்டு.
இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? இந்த இதுதான் இந்த வாய்ப்பாடு தெரிஞ்சால் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ வாய்ப்பாடு தெரியல, அப்போ நம்ம பொது காரணி கண்டுபிடிக்கிறோம்னா இப்போ இந்த வாய்ப்பாடு எங்கெங்கே வரும்? இல்லை ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, அவ்வளோதான்.
பதினைந்து. பதினஞ்சு.
மறுபடியும் அஞ்சு மூணு ரிப்பீட் வரும். திரும்ப ரிப்பீட் வந்து எடுத்துடக்கூடாது. இதை நம்ம எப்படி எழுதணும்? ஆர்டராக எழுதணும். ஒன்று கமா மூணு கமா ஐந்து கமா பதினைந்து. அப்போ இங்கே பதினெட்டு எப்படி எழுதலாம்? ஒரு பதினெட்டு, ரெண்டு ஒம்பது, மூவாறு பதினெட்டு.
பதினெட்டு. பதினெட்டு. பதினெட்டு.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஆறு மூணு பதினெட்டு திரும்ப ரிப்பீட்டில் வந்துடும். அப்போ ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ஒன்று. அப்போ இதுதான் இதனுடைய காரணி. அப்போ இதை ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா ஆறு ஒன்பது பதினெட்டுன்னு இப்படி எழுதணும். சரியா? முறை இதுதான். இப்போ உங்களுக்கு தெரியல, முத முத கற்றுக்கிறவங்கனால நம்ம செயல்பாடு மூலயமா கற்றுக்கணும். இப்போ புரியுதா பொது காரணி கண்டறிதல் முறை? நன்றி.